முள்ளங்கி இருக்குங்க, அவரைக்காய் இருக்கு, கொத்தவரங்காய் இருக்கு. காய்கள் பார்த்தீங்களாங்க எவ்வளோ வச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய காய்கள். அப்படியே பார்த்தீங்க. Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊர்லலாம் பனிச்சாரெல்லாம் எப்படி இருக்குது? மார்கழியில் கோலம்லாம் போட ஆரம்பிச்சிங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரிய வகை ஏர் பொட்டேட்டோ வந்து நிறைய காய்கள் வச்சிருக்கு. அந்த கணு கணுக்கு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழகாக வச்சிருக்குங்க. அதெல்லாம் வந்து பார்த்து ரசிக்கலாம். அதுக்கப்புறம் பசுமையான பாலக்கீரையும் வந்து நம்ம நம்மளுடைய பார்வைக்காக காத்துட்டு இருக்கு, அதையும் பார்க்கலாம். அவரைக்காவும் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் கொடியூர்லேருந்து ஆரம்பிக்கலாம். நாலஞ்சு கேமராமேன் இருக்காங்க, நான் அவஸ்தைப்படல. ஆனால் ஒரே ஒரு கேமராமேனை கூப்பிட்டு வந்தால் மட்டும் நான் அவஸ்தைப்படுவேன். அப்படி ஒரு கேமராமேன் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம பொட்டேட்டோவை பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு ஏர் பொட்டேட்டோ எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க ஒவ்வொரு காயும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்திருக்கு. கூடவே குட்டி குட்டி காய்களும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கு. பிஞ்சுகளும் சூப்பராக இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய காய்கள். நான் சரியா நிக்காம கேமராமேனை குறை சொல்றேன், கேமராமேன் வேற என்ன குறை சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த கணுக்கு கணு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சிருக்கு பாருங்க. அப்படியே லைனா இருக்குங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா பூக்கலாங்க. இது பூ பாருங்க, இது வந்து ஏர் பொட்டேட்டோட பூ. அந்த பூ வந்து அதுக்கப்புறம் இந்த காய்கள் அது பக்கத்துலயே வருமா. அப்படியே இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டா இருக்குங்க. இதெல்லாம் நல்லா அப்படியே ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா லைனா வச்சிருக்கு பாருங்க. அது வரைக்கும் இருக்கு காய். இந்த ஏர் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் கிடைக்காதுங்க. ஆஹ் இந்த கிழங்கு நம்ம வந்து நல்லா முளைச்சு வந்ததுக்கு அப்புறம் நட்டோம்னா சூப்பரா வருது. இது பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை அந்த மாதிரி டைம்ல தான் பார்த்தீங்கன்னா இது வந்து நடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் நாங்களும் நட்டோம், நல்லா வந்திருக்கு. இப்போ பார்க்கலாம் நான் எப்படி வந்து சமைச்சிட்டு நம்ம வந்து எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போ பாலக்கீரையை பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா பசுமையான பாலக்கீரையை பார்க்கலாம். இங்க பாருங்க, நல்லா சூப்பரா வந்திருக்குங்க பாலக்கீரை. இது எல்லாமே பாலக்கீரை தான். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தமல்லியும் வந்திருக்கு. கீரை அருமையா இருக்கு. சரி பாலக் பன்னீர் வந்து பண்ணுங்கம்மா அப்படின்னு நேத்ரா கேட்டிருந்தா நான் உங்களுக்கு அது வந்து பண்ணும்போது காட்டுறேன். அருமையா வந்திருக்கு. மழை பெஞ்சதுல பாத்தீங்கன்னா சரியா வரல, ஒரு மாதிரி இருந்தது. இப்போ ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அவ்வளவு பசுமையா இருக்கு. இன்னைக்கு எடுத்து செஞ்சிடலாம்னு நினைச்சேன். நேத்ரா வந்து எனக்கு பாலக் பன்னீரே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தால அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம அவரைக்காய் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேங்கிறதுனால சமையலுக்கு யூஸ் ஆகும். சாம்பாரோ இல்லை பொரியலோ என்ன பண்ணுறோமோ பண்ணலாம். நல்லா வ நல்லா இருக்குங்க இந்த அவரைக்காய் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. அப்படியே எலசா இருக்கும் போதே நான் கொஞ்சம் எடுத்துடுறேங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த ஒரு செடியிலேயே நிறைய காய்கள் வச்சிருக்கு.
அப்படியே மாலை நேரத்துல காத்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க, அருமையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் இருக்குங்க, அதுவும் எடுத்துக்கலாம். இங்க நாலு செடி போட்டு நான் ஷார்ட்ஸ் வீடியோல காமிச்சிருந்தேன் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுல இருந்து எடுத்துக்கலாம் காய்கள் வந்து. இன்னைக்கு தான் நம்ம முதன் முறையா வந்து இந்த கொத்தவரங்காயில வந்து நம்ம எடுக்கிறோம் அறுவடை. வழக்கம் போலதாங்க இந்த கேமராமேன் வீடியோ எடுக்க வந்தா நான் நல்லா எடுத்திருக்கேன், கிரியேட்டிவா எடுக்கிறாரா, எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முள்ளங்கியும் எடுக்க போறேங்க. முள்ளங்கி இருக்கு, எடுத்துடலாம். இந்த முள்ளங்கியை நம்ம எடுத்துடலாங்க, ஏன்னா இது கொஞ்சம் இதுவா இருக்கு, அதனால இதை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒண்ணு இருக்கு, இதையும் நம்ம எடுத்துடலாம். மூணு முள்ளங்கி எடுத்திருக்கேங்க. ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடேன்னும் போது கண்டிப்பா சாம்பார் இருக்கும். எல்லா காய்களும் போடும்போது அப்படியே முள்ளங்கியும் போட்டு வச்சா சாம்பார் மணமா மணக்கும். அதுக்காக நான் இன்னைக்கு வந்து இதை எடுத்திருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகாய், இது நல்லா பழமாயிடுச்சு, அதையும் பாருங்க. இங்க பாத்தீங்களாங்க எவ்வளவு மிளகா வந்து நல்லா பழமாயிடுச்சு. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல வந்திருக்குங்க. ஆரஞ்சு நிறத்துல செந்தூரம் சொல்லுவாங்களே அந்த கலர்ல இருக்கு. அப்படியே டார்க் ரெட்டாவும் மாறி இருக்கு. அருமையா இருக்குங்க இந்த மிளகாய் வந்து. வானம் பார்த்த மிளகாய் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்திருக்குங்க, அருமையா வந்திருக்கு. ரோஸ் ஏன்க்கா கிள்ள மாட்டீங்கன்னு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. நீங்க கேட்டதுக்காக மட்டும் இல்ல, கிருஷ்ணருக்கு ஒண்ணு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளிட்டுங்க. ஒரு ரோஸ் வந்து நான் கிள்ளுவேன், நேத்ரா போடுவா. ஏன்னா நாங்க பிரிச்சுப்போம், கிருஷ்ணருக்கு நான் கிள்ளுவேன், அவ கையால போடுவா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடை பண்ணியாச்சுங்க. அங்க இருக்கு பாத்தீங்களா பீர்க்கங்கா, நல்லா நீளமா வந்திருந்ததுங்க அந்த பீர்க்கங்கா. இது தனியா விதை வாங்கிட்டு வந்து போட்டீங்களான்னு எங்க ஹஸ்பண்ட் நான் கேட்டிருந்தேன். இல்ல இல்ல ஆல்ரெடி அந்த பக்கம் காய்ச்சது பாத்தீங்களா, அதனுடைய விதை தான் வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. ஆனா இது நல்லா நீளமா வருதுங்க காய். கா பாக்குறதுக்கு அவ்வளவு பசுமையாவும் இருக்கு அந்த காய் வந்து. அதே விதை தான் சொன்னாங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஆஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you. முள்ளங்கி இருக்குங்க, அவரைக்காய் இருக்கு, கொத்தவரங்காய் இருக்கு, அப்புறம் வெண்டைக்காய் கூட இருக்குங்க.